பிரார்த்திப்போம்.
தந்தை இறைவா சரணம், தந்தை இறைவா சரணம், சரணம், தந்தை இறைவா சரணம், தந்தை இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், இயேசுவே இறைவா சரணம், ஆவி இறைவா சரணம், ஆவி இறைவா சரணம், ஆவி இறைவா சரணம், ஆவி இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், மூவொரு இறைவா சரணம், தந்தை இறைவா சரணம், தந்தை இறைவா சரணம்.
இதோ நமக்கு வாழ்வை தரும் ஆண்டவர் அப்பத்தின் வடிவிலே நமத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறார். அவரை உற்று பார்ப்போம். அவரை உற்று பார்க்கின்றவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. யாரெல்லாம் அவரை பார்த்து அவரிடத்திலே மன்றாடுகின்றார்களோ, நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றார்களோ, அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதோ ஆராதனைக்குரியவராய் போற்றுதற்குரியவராய் ஆண்டவர் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்.
திருப்பாடல் ஆசிரியர் பாடுவார். திருப்பாடல்கள் 34, ஆண்டவரே நான் இக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை பற்றி நான் பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு நாவை கொடுத்திருக்கிறார். அதை கொண்டு ஆண்டவரை நாம் புகழ வேண்டும். அவரை புகழ்ந்து அவருடைய பெயரை போற்றி அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து இந்த நேரத்திலே அவருக்கு நம்முடைய ஆராதனையும் புகழ்ச்சியையும் நன்றியையும் செலுத்துவோம். பாடல் புத்தகத்திலே பாடல் எண் 37, பக்கம் 19, ஆராதனை செய்கின்றேன் நான் ஆராதனை செய்கின்றேன் என்ற பாடலை இணைந்து பாடுவோம். இந்த பஜன் பாடலை இணைந்து பாடி அவரை புகழ்வோம். அனைவரும் எழுந்து நிற்போம். ஆராதனை செய்கின்றேன் நான் ஆராதனை செய்கின்றேன்,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ஆராதனை செய்கின்றேன் நான் ஆராதனை செய்கின்றேன்.
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை
குருடர்க்கு பார்வை கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
குருடர்க்கு பார்வை கொடுத்த என் தேவனை
ஆராதனை நான் ஆராதனை செய்கின்றேன்.
செவிடர்க்கு கேள்வி கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
செவிடர்க்கு கேள்வி கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
முடவர்க்கு சுகம் கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
முடவர்க்கு சுகம் கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
நாவின் கட்டுகளை அவிழ்த்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
நாவின் கட்டுகளை அவிழ்த்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை
கூனிக்கு சுகம் கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
கூனிக்கு சுகம் கொடுத்த என் தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
பெரும்பாட்டை சுகமாக்கிய அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
பெரும்பாட்டை சுகமாக்கிய அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
தொழுநோய்க்கு சுகம் கொடுத்த என் தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
தொழுநோய்க்கு சுகம் கொடுத்த என் தேவனை.
ஆராதனை செய்கின்றேன்,
கண்களை மூடி கரங்களை விரித்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்வோமா?
ஆராதனை செய்கின்றேன்.
பேயை விரட்டிய அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
பேயை விரட்டிய அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
கடல் மீது நடந்த என் அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
கடல் மீது நடந்த என் அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
காற்றை அடக்கிய அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
காற்றை அடக்கிய அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை
சிலுவை சுமந்த என் அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சிலுவை சுமந்த என் அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சிலுவையில் உயிர் கொடுத்த அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சிலுவையில் உயிர் கொடுத்த அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
மரித்து உயிர்த்த என் அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
மரித்து உயிர்த்த என் அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
மரித்தோரை உயிர்ப்பித்த அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
மரித்தோரை உயிர்ப்பித்த அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
பாவத்தை மன்னித்த அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
பாவத்தை மன்னித்த அன்பான தேவனை,
ஆராதனை செய்கின்றேன், நான்
பரலோகம் தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
பரலோகம் தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
நோய்களை குணமாக்கும் அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
நோய்களை குணமாக்கும் அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சமாதானம் தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சமாதானம் தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
வல்லமை தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
வல்லமை தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சந்தோஷம் தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
சந்தோஷம் தருகின்ற அன்பான தேவனே,
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ராஜாதி ராஜனான அன்பான தேவனை
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ஆராதனை செய்கின்றேன், நான் ஆராதனை செய்கின்றேன்.
ஆராதனை செய்கின்றேன்,
இதோ உம்முடைய பாதத்திலே வந்து நின்றுமை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ குருடருக்கு பார்வை கொடுத்தவர், செவிடருக்கு கேள்வி கொடுத்தவர், முடவருக்கு சுகத்தை கொடுத்தவர், இதோ நாவின் கட்டுகளை பேச முடியாத மனிதனுக்கு வாய் பேசுவதற்கான ஆற்றலை கொடுத்தவர், கூனிக்கு சுகத்தை கொடுத்தவர், பெரும்பாடுள்ள பெண்ணை சுகமாக்கியவர், கடல் மீது நடந்தவர், புயல் காற்றை அடக்கியவராக எங்களோடு இருக்கக்கூடிய உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களுக்கெல்லாம் வாழ்வை தருவதற்காய், எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் எங்களுடைய இயல்பிலே கடந்து வந்த உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகள் இதோ பல்வேறு தேவைகளோடு வந்திருக்கிறார். உடல் பாரங்களோடு மனபாரங்களோடு இந்த இடத்திலே வந்திருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய நோய்களை எல்லாம் நலமாக்கக்கூடியவராய், எங்களுக்கு வாழ்விலை சமாதானத்தை தரக்கூடியவராய், எங்களுடைய நோய்களை துன்பங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்தவராய், எங்களுக்காக சிலுவையிலே உயிர் கொடுத்தவராய், மரித்து எங்களுக்காக உயிர் தெழுந்தவராய், மரித்த இறந்து போன மனிதர்களுக்கு உயிரை கொடுத்தவராய், பாவத்தை மன்னிக்க கூடியவராய், பரலோகத்தை தரக்கூடியவராய், வல்லமை அபிஷேகத்தையும் எங்களுக்கு தரக்கூடியவராய், எங்களுக்கு சமாதானத்தை வாழ்விலே மகிழ்ச்சியும் நிறைவையும் தரக்கூடியவராய், இதோ அப்பத்தின் வடிவிலே எங்கள் மத்தியில் எழுந்தருளி வந்திருக்கக்கூடிய அன்பின் நற்கருணை நாதரே, இதோ இந்த நாளுக்காக உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம். அநேகமான மக்களை இந்த இடத்திலே நீர் அழைத்து வந்திருக்கிறீர் ஆண்டவரே. இதோ எங்களுடைய ஞானத்தந்தை புனித தேவ சகாயத்தின் வழியாய் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த இடத்திலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்யக்கூடிய கடவுள் நீர். நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்யக்கூடிய ஆண்டவர் நீர் ஆண்டவரே. என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைகளை வழிநடத்தும் ஆண்டவரே. என்னென்ன தேவைகளோடு இந்த இடத்துல வந்திருக்கிறார்களோ அந்த தேவைகள் அனைத்தையும் என் பிள்ளைகளுக்கு நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக ஆண்டவரே. என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லி அன்று கூவி அழைத்தது பர்த்தமேயுவை போல, இதோ என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லி அன்று கூவி அழைத்திருக்கக்கூடிய அந்த பர்த்தமேயுவை போல உம்முடைய பாதத்திலே வந்து நின்று, ஆண்டவரே எங்கள் மீது இரக்கமாயிரும், தாவீதின் மகனே, நற்கருணை ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே வந்து நிற்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன். எல்லா தேவைகளையும் சந்தியும் ஆண்டவரே.
என் பிள்ளைகளுக்கு வாழ்வில மகிழ்ச்சி நிறைவையும் கொடுப்பீராக. என் பிள்ளைகளோடு நீர் உடன் இருந்திருளும் ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக ஆண்டவரே. என் பிள்ளைகள் பல்வேறு விண்ணப்பங்களோடு உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறார்கள். எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் நீர் கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. எல்லா விதமான கவலைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், போராட்டங்களினுடைய மத்தியில ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு நீரே உடன் இருக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. உன் கால் கல்லில் மோதாதபடி நான் உன்னை தாங்கிக் கொள்வேன் என்று சொன்னவரே, என் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில வீழ்ந்து போகாதபடி, சோர்ந்து போகாதபடி உம்முடைய கரம் என்றுமாய் அன்பு பிள்ளைகளை தாங்கட்டும் ஆண்டவரே. நம்பிக்கையிலே அன்பு பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் இப்பிள்ளைகளினுடைய நம்பிக்கையை நீர் ஆழப்படுத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய ஞான தந்தை, எங்கள் மண்ணின் மைந்தர், எங்களுடைய மறைசாட்சி, இந்த புனித தேவ சகாயத்தின் வழியாய் அன்பு பிள்ளைகள் அநேகமான அற்புதங்களை அதிசயங்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களா. உம்முடைய ஊழியர் ஞான தந்தையாம் புனித தேவ சகாயத்தின் வழியாய் அன்பு பிள்ளைகள் அநேகமான ஆசீர்வாதங்களை அவர்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, நீர் உடன் இருந்திருளும். இப்பிள்ளைகளோடு நீர் உடன் இருப்பீராக. இப்பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆராதனை செய்கின்றேன் நான், ஆராதனை செய்கின்றேன், ஆராதனை செய்கின்றேன் நான், ஆராதனை செய்கின்றேன். ராஜாதி ராஜனான அன்பான தேவனை ஆராதனை செய்கின்றேன் நான், ஆராதனை செய்கின்றேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அனைவரும் எழுந்தருள் படியிட்டு மாண்புயர் கீதம் பாடுவோம்.
அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.